ஏன் இப்படி பண்ண? ஃபேஸ் மட்டும் தான் என்னோடது, மத்த எல்லாத்தையும் மார்க் பண்ணி என்ன த்ரெட்டன் பண்றியா? ப்ளீஸ் அது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடு. சோஷியல் மீடியால நான் உன்கிட்ட ஃப்ரெண்டா தானே பேசினேன், என்ன ஏன் இப்படி பண்ணுன?
நீ தானே பப்ளிசிட்டி வேணும்னு உன்னோட போட்டோ எல்லாம் ஃபேஸ்புக், மெசேஞ்சர், இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ண. பிரபலம் ஆகணும்னா ப்ராப்ளம் வரதான் செய்யும். இன்னொரு தப்பு நடந்து போச்சு. நான் உன் கூட ஃபேஸ்புக், மெசேஞ்சர்ல சேட் பண்ணதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இங்க நடந்தது கூட வீடியோ எடுத்திருப்பாங்க. உன்னோட நியூடு வீடியோலாம் சோசியல் மீடியால போடாம இருக்கணும்னா.
அண்ணா விட்டுருங்கண்ணா, அண்ணா அடிக்காதீங்கண்ணா, வலிக்குதுண்ணா, ப்ளீஸ்.
பூஜா, என்னம்மா என்னாச்சு? இரு, இந்தா தண்ணி குடி. படுத்துக்க. ஹலோ,
உங்க பொண்ணு அழகா இருக்கல்ல?
யார் நீ?
பூஜாவோட Facebook, Insta, social media friend.
என்ன வேணும் உனக்கு?
என்ன விடுமா, சாகுறேன்.
ஏன் இப்படி பண்ற?
நாங்க 4 பேர் இருக்கோம். மீட் பண்ணலாமா?
சரி, வீட்டுக்கு நாளைக்கு 11 மணிக்கு வா.
நீங்க தான் 1091க்கு கால் பண்ணீங்களா?
ஆமாங்க மேடம்.
செல்போன் யூஸ் பண்ணுங்க, ஆனா சோசியல் மீடியாவை பார்த்து யூஸ் பண்ணுங்க.
ஆ
அதுல பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. அவசியம் இல்லாம உங்க போட்டோஸ், வீடியோஸ் சோசியல் மீடியால போடுறத முதல்ல அவாய்ட் பண்ணுங்க. டெக்னாலஜி இப்ப ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், AI மூலமா உங்களை தவறுதலா சித்தரிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. பிரச்சனைங்கிற வலைய நீங்களே விரிச்சு அதுல மாட்டிக்காதீங்க. உங்க ஹஸ்பண்ட் ஃபாரின்ல இருக்காருன்னு சொன்னீங்கல்ல, உங்களை மாதிரி பெண் குழந்தைகளை வச்சுட்டு இருக்கவங்க, சிங்கிள் மதர்ஸ், செப்பரேட்டட் மதர்ஸ், இவங்கள தான் தப்பு பண்றவங்க டார்கெட் பண்றாங்க.
ஆ
100% தப்பு நடக்க கூடாதுன்றதுதான் எங்களோட நோக்கம். அதையும் மீறி தவறு நடக்கும்போது நீங்க பயப்படாம 1091க்கு எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களோட டீடைல்ஸ் சேஃபா எங்க கிட்ட இருக்கும்.
சரிங்க.
சில்ட்ரன் அண்ட் விமன் சேஃப்டிக்காக அரசாங்கம் இப்ப புதுசா சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கடுமையா இருக்கும். நீங்க தைரியமா இருக்கணும். Facebook, WhatsApp, Twitter, cab booking, QR code scanning, இப்படி எங்கெல்லாம் உங்களோட செல்போன் யூஸ் பண்றீங்களோ அங்கெல்லாம் உங்களோட டீடைல்ஸ் கம்ப்ளீட்டா ரெஜிஸ்டர் ஆயிடும். சோ மறுபடியும் சொல்றேன், செல்போன் யூஸ் பண்ணுங்க. சோஷியல் மீடியாவை கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க.
பெண்களுக்கு ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா 1091க்கு ஃபோன் பண்ணுங்க.
Child helpline number 1098.